முருகப் பெருமான் துணை மகான் காக புஜுண்டர் அருளிய துள்ளி ஆசினோல் சுவடி வாசி தளித்தவர் தி ராஜேந்திரன் எம்ஏ பியட் ஓம் சரவண ஜோதியே நமோ நம பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஞானத் தலைவன் அவதாரமான ஞானியே ஆறுமுக அரங்கனே தானத்தில் சிறந்த அன்னதானத்தை தரணியில் அளவிலா விதைத்த விதைத்தனல் ஞான தேசிகனே வேலவனாக உன்னை கண்டு பூதலத்தில் சோபகிருது கலை தீங்கள் பொங்கல் திருநாள் முதல் திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வாரமதில் காக புஜண்டர் யானும் வழங்குவேன் துள்ளிய ஆசிதனை சோரமிலா வான்களையும் சுத்த நெறிபட ஞானவான்களையும் படைக்க படைக்க அவதாரம் எடுத்து பண்போடு வழிநடத்தும் அரங்கா தடையற உன் சேவைக்குள் தவசிகளும் சித்த பெருமான்களும் பெருமான்களும் கலந்துள்ளனர் புண்ணிய பலம் பெருக பெருக வருங்காலம் ஞானிகள் படை வல்லமை பட அளவிலா கூடி கூடியே உந்தன் நோக்கம் குவளையம் கண்டடைந்து வளமுற தேடியே புஜண்டனும் உம்மோடு துணை கொண்டு அருளுகிறேன் அருளவே அரங்கன் நீ ஆற்றல் பட அடியவன் என போல் உலகில் பெருமைப்பட சிரஞ்சீவி தன்மை பிசகில்லா கண்டு வரமாக வரமாக உன்னை நாடி வரும் வல்லமை தர்ம சிந்தை கொண்ட அறம் காக்கும் அனைத்து சீடர்கட்கும் அற்புதமான சிரஞ்சீவி தன்மை தன்மைதனை தீட்சையாக வழங்க தந்தேன் புஜண்டனும் வரமதை நன்மை தரும் அன்னதான சேவையை நம்பகுமுற கடைபிடித்து வரும் வரும் மக்கள் அனைத்து பேரும் வள்ளலாக வருங்காலம் தன்னில் தர்ம வளமிக்க ஞானிகளாகவே தரணி மாற்றும் மகா சக்திகளாக ஆகவே தேற்றம் கண்டு அனைவரும் அரங்கன் விருப்பமாக யுக மாற்றமுடன் நல்லாட்சி ஞான ஆட்சி உலகினில் அற்புதமுடன் படைப்பர் துல்லிய ஆசி முற்றை சிவம்